வணக்கம். ஒரு காலேஜ் ப்ராஜெக்டா ஆரம்பிச்ச ஒரு சின்ன ஐடியா இன்னைக்கு நம்ம உலகத்தையே கண்ட்ரோல் பண்ற ஒரு பெரிய சக்தியா மாறி இருக்குன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, கூகுளோட அந்த அவிஸ்வாச பயணத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, வெறும் ஒரு SearchEngine எப்படி இன்டர்நெட்டோட ராஜாவா மாறுச்சு? வாங்க, இந்த கேள்விக்கான பதில நாம சேர்ந்து தேடலாம். சோ கூகுளோட கதைய நாம நாலு முக்கியமான கட்டங்களை பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல அதோட புரட்சிகரமான தேடுபொறி, அப்புறம் தேடலை தாண்டி அது எப்படி வளர்ந்துச்சின்னு பாப்போம். அதுக்கப்புறம் தலைமை மாற்றம், ஒரு புதிய சகாப்தம், கடைசியா இப்போ அது சந்திக்கிற AI போர் மற்றும் ஒரு பெரிய முரண்பாடு.
சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது ஆரம்ப காலத்துல இன்டர்நெட் எப்படி ஒரு பெரிய குழப்பமா இருந்துச்சு, அந்த பிரச்சனைய கூகுள் ஒரே ஒரு ஐடியா வச்சு எப்படி சரி செஞ்சதுன்னு பார்க்கலாம்.
இப்போ 1990ங்களுக்கு போவோம். அப்போ இன்டர்நெட்டுங்கிறது ஒரு பெரிய தகவல் குப்பை மாதிரி இருந்துச்சு. நீங்க எதையாவது தேடுனீங்கன்னா சம்பந்தமே இல்லாத குப்பையான வெப்சைட் தான் முதல்ல வந்து நிக்கும். ஏன்னா அப்போ இருந்த சர்ச் என்ஜின்கள் ரொம்ப சிம்பிள். இந்த சூழ்நிலைய மாத்தணும்னு தான் லாரி பேஜும் சர்ஜி பிரின்னும் உள்ள வராங்க.
இங்கே தான் அவங்க ஒரு புரட்சிகரமான ஐடியாவை கொண்டு வந்தாங்க. அதுதான் பேஜ் ரேங்க். இதோட தத்துவம் ரொம்ப சிம்பிள். ஒரு வெப்சைட்டுக்கு எத்தனை லிங்க் வருதுங்கிறது முக்கியம் இல்ல, யார்கிட்ட இருந்து அந்த லிங்க் வருதுங்கிறது தான் முக்கியம். இது ஒரு எலெக்ஷன் மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய நிபுணர் ஓட்டு போட்டா அதுக்கு மதிப்பு அதிகம் இல்லையா? அதே மாதிரிதான் முக்கியமான நம்பகமான வெப்சைட்கள் இருந்து வர லிங்க்குகளுக்கு பேஜ் ரேங்க் அதிக மதிப்பு கொடுத்துச்சு. இது ஒண்ணு போதும், தேடலோட தரமே தலைகீழா மாறிடுச்சு.
ஆனா இந்த வெற்றி ஒரு புது பிரச்சனையும் கொண்டு வந்துச்சு. சொல்லப்போனா ஒரு பெரிய போரைய ஆரம்பிச்சு வச்சது. கூகுளோட அல்காரிதமத்தை ஏமாத்தி தங்களோட குப்பை வெப்சைட்டுகளை எப்படியாவது முதல்ல கொண்டு வரணும்னு ஸ்பாமர்ஸ் ஒரு பெரிய கூட்டமே கிளம்புச்சு. இது கூகுளுக்கும் ஸ்பாமர்ஸ்க்கும் நடுவுல நடக்கிற ஒரு முடிவே இல்லாத யுத்தத்தோட ஆரம்பம்.
இதுக்கு பதிலடியா கூகுளும் சும்மா இல்ல, தொடர்ச்சியா தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. பாண்டா, பெங்குவின்னு ஒவ்வொரு அப்டேட்டும் ஸ்பேமர்களை வேட்டையாடுறதுக்காகவே கொண்டு வரப்பட்டுச்சு. இது ஒரு Technology ஆயுத போட்டி மாதிரிதான். கூகுள் தன்னோட ஆயுதங்களை அப்டேட் பண்ண பண்ண நமக்கு கிடைக்கிற தேடல் முடிவுகளும் ரொம்ப துல்லியமா ஆகிட்டே இருந்துச்சு.
சரி, தேடல்ல கூகுள் ஜெயிச்சாச்சு. ஆனா அவங்கள அதோட நிறுத்தல. ஒரு சர்ச் இன்ஜினா மட்டும் இல்லாம ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே எப்படி கட்டினாங்கன்னு இப்ப பார்க்கலாம். கூகுளோட வளர்ச்சிக்கு ரெண்டு முக்கியமான வழி இருந்துச்சு. ஒன்னு, கம்பெனிக்குள்ளேயே புதுசு புதுசா ப்ராடக்ட்ஸ உருவாக்குறது. ஜிமெயில் இதுக்கு ஒரு செம உதாரணம். முதல்ல கூகுள் ஊழியர்களுக்காக மட்டும் ஆரம்பிச்ச ஒரு ப்ராஜெக்ட் இது. ஆனா 1 GB இலவச ஸ்டோரேஜ் அப்படின்னு ஒரு அறிவிப்போட வெளியே வந்தப்போ மொத்த இமெயில் உலகமே ஆடி போயிருச்சு. ரெண்டாவது வழி இன்னும் புத்திசாலித்தனமானது. உன்னால ஜெயிக்க முடியலையா, பரவாயில்ல, அவங்களே விலைக்கு வாங்கிடு. இதுதான் பாலிசி. கூகுள் வீடியோ சரியா போகலையா, நோ ப்ராப்ளம், யூடியூபையே வாங்கிடலாம். மொபைல் உலகத்துக்குள்ள போகணுமா, ஆண்ட்ராய்டை வாங்கிடலாம். இப்படிதான் கூகுள் தனக்கு வேணுங்கிற மார்க்கெட்டை சட்டுன்னு புடிச்சது.
இந்த டைம்லைனை பாருங்க, கூகுளோட வேகம் உங்களுக்கு புரியும். 1998ல சர்ச்ல ஆரம்பிக்கிறாங்க. வெறும் 6 வருஷத்துல ஜிமெயில் மூலமா இமெயில் மார்க்கெட்டையே பிடிக்கிறாங்க. அடுத்த வருஷமே ஃபியூச்சர் மொபைல் தான்னு புரிஞ்சுக்கிட்டு ஆண்ட்ராய்டை வாங்குறாங்க. அதுக்கடுத்த வருஷம் வீடியோட பவரை உணர்ந்து யூடியூப தூக்குறாங்க. அடங்கப்பா, வெறும் 10 வருஷத்துல ஒரு சர்ச் பாக்ஸ்ல ஆரம்பிச்சு உங்க பாக்கெட்ல இருக்கிற ஃபோன் வரைக்கும் ஒரு முழு எக்கோசிஸ்டத்தையே உருவாக்கிட்டாங்க.
இப்போ கூகுளோட கதையில ஒரு முக்கியமான திருப்புமுனை. நிறுவனர்கள் லாரி பேஜும் சர்ஜி பிரனும் கொஞ்சம் ஒதுங்கி நிக்க, நம்ம சென்னையைச் சேர்ந்த சுந்தர்பிச்சை தலைமை பொறுப்புக்கு வர்றாரு. இது கூகுளோட ஒரு புத்தம் புதிய சகாப்தத்தோட ஆரம்பம்.
சுந்தர் பிச்சையோட வளர்ச்சி உண்மையிலேயே அபாரமானதுங்க. 2004ல கூகுள்ல சேர்றாரு. நாம இன்னைக்கு டெய்லி யூஸ் பண்றோமே அந்த கூகுள் குரோம் ப்ரௌசரை உருவாக்குன டீமோட தலைவர் அவர்தான். அதோட வெற்றியை தொடர்ந்து ஆண்ட்ராய்டுக்கும் தலைவரானார். இப்படி கூகுளோட மிக முக்கியமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போனதால 2015ல கூகுளோட சிஇஓவாவே ஆகிட்டார்.
சிஇஓ ஆன உடனேயே சுந்தர்பிச்சை கூகுளோட போக்கையே மொத்தமா மாத்துறாரு. அவர் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். கூகுளோட எதிர்காலம் இனி மொபைல் ஃபர்ஸ்ட் கிடையாது, அது AI ஃபர்ஸ்ட் உலகம். இந்த ஒரு வரி கூகுளோட மொத்த கொள்கையுமே மாத்திடுச்சு. அப்போ AI ஃபர்ஸ்ட்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். கூகுளோட எல்லா ப்ராடக்ட்ஸ்லயும் ArtificialIntelligence, அதாவது செயற்கை நுண்ணறிவை அதோட மூளையா சேர்க்கிறது தான். உதாரணத்துக்கு உங்க கூகுள் மேப்ஸ் தானா டிராஃபிக்க கணிக்குது இல்லையா? உங்க ஜிமெயில் இமெயிலுக்கு என்ன பதில் எழுதலான்னு யோசனை சொல்லுது இல்லையா? இப்படி வெறும் டூல்ஸா இல்லாம உங்களுக்காக யோசிக்கிற ஒரு ஸ்மார்ட் அசிஸ்டன்டா கூகுள் ப்ராடக்ட்ஸ மாத்துறது தான் இதோட இலக்கு.
இந்த AI ஃபர்ஸ்ட் உலக போர்ல கூகுளோட பிரம்மாஸ்திரம் அதுதான் ஜெமினி. ஓபன் ஏஐயோட GPT-4க்கு நேரடி போட்டியா கூகுள் களமிறக்கியிருக்கிற ஒரு பவர்ஃபுல் AI model குடும்பம் தான் இது.
சரி, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற இந்த AI போரும் இதனால கூகுளோட எதிர்காலத்துக்கே வந்திருக்கிற ஒரு பெரிய சவாலையும் பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இன்னைக்கு நடக்கிற AI போருங்கிறது ரெண்டு டெக் ஜெயின்ஸ்க்கு நடுவுல நடக்கிற மோதல். ஒரு பக்கம் மைக்ரோசாஃப்ட் அவங்களோட கோ பைலட்டை மைக்ரோசாஃப்ட் 365, பிங்கன்னு எல்லா இடத்துலயும் ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் கூகுள் தன்னோட ஜெமினாய ஒர்க் ஸ்பேஸ், ஆண்ட்ராய்டுன்னு தன்னோட கோட்டைகள்ல நிறுத்தி வச்சிருக்காங்க.
இந்த பெரிய AI மாடல்கள்ல ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனி பலம் இருக்கு. கூகுளோட ஜெமினி துல்லியமான தகவல்களை தர்றதுல கில்லாடி. மைக்ரோசாஃப்ட் கோபைலட் ஆஃபீஸ் வேலைகளை ஈஸியா முடிக்கிறதுல எக்ஸ்பர்ட். ஆனா சாட்ஜிபிடி மனுஷங்க மாதிரி நம்ம கூட பேசுறதுலயும் கிரியேட்டிவா எதையாவது உருவாக்குறதுலயும் பெஸ்ட்.
ஆனா கூகுளோட இந்த AI வெற்றியே இப்போ ஒரு புது சிக்கலை உருவாக்கியிருக்கு. அதுக்கு பேர் தான் கூகுள் ஜீரோ. அப்படின்னா என்னன்னா, நீங்க கேக்குற கேள்விக்கு பதில் கூகுள் சர்ச் பேஜ்லயே கிடைச்சிடும். நீங்க வேற எந்த வெப்சைட்டையும் கிளிக் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அதாவது உங்க தேடல் கூகுள்ல ஆரம்பிச்சு கூகுள்லயே முடிஞ்சிடும்.
இதோட விளைவு ரொம்பவே அதிர்ச்சிகரமா இருக்கு. இந்த AI overviews வந்ததுக்கு அப்புறம் பல வெப்சைட்களோட டிராஃபிக் 25% வரைக்கும் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்டர்நெட்டுக்காக கண்டென்ட் உருவாக்குற ஆயிரக்கணக்கான பப்ளிஷர்ஸ்க்கு இது எவ்ளோ பெரிய அடி.
இதுதான் கூகுள் இன்னைக்கு சந்திக்கிற பெரிய முரண்பாடு. ஒரு பக்கம் AI போர்ல ஜெயிக்கணும்னா அது யூசர்ஸ்க்கு உடனடியா பதில கொடுத்தே ஆகணும். ஆனா அப்படி செய்யும்போது இத்தனை வருஷமா தன்னோட தேடல் சாம்ராஜ்யத்தை உருவாக்க உதவிய அதே வெப்சைட்ஸ்களோட அடித்தளத்தையே அது உடைக்குது. அதனால கூகுள் இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல நிக்குது. யூசர்ஸ்க்கு உடனடி பதில்களை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துறதா, இல்ல இத்தனை வருஷமா தனக்கு கண்டென்ட் கொடுத்த பப்ளிஷர்ஸ காப்பாத்துறதா? இந்த கேள்விக்கான பதில்ல கூகுளோட எதிர்காலம் மட்டும் இல்ல, நாம பயன்படுத்துற மொத்த இன்டர்நெட்டோட எதிர்காலமே அடங்கியிருக்கு.
கூகிளின் பயணம் தேடுபொறி புரட்சியிலிருந்து AI சகாப்தம் வரை இந்த வீடியோவில் கூகிளின் வியத்தகு வளர்ச்சியை பற்றி பார்ப்போம். ஒரு சிறிய தேடுபொறியாக தொடங்கி இன்று உலகின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமாக கூகிள் எப்படி வளர்ந்தது என்பதை இங்கே காணலாம். 1998இல் லாரி பேஜ் மற்றும் செர்ஜி பிரின் ஆகியோரால் நிறுவப்பட்ட கூகிள் இணைய தேடலை முற்றிலும் மாற்றியமைத்தது. உலகின் தகவல்களை ஒழுங்கமைத்து அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றுவதே கூகிளின் இலக்காக இருந்தது. கூகிள் ஒரு தேடுபொறி மட்டுமல்ல, அது பல புதுமையான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை உருவாக்கியது. ஆண்ட்ராய்டு இயங்குதளம் மொபைல் உலகை புரட்டி போட்டது. ஸ்மார்ட் போன்களை அனைவருக்கும் கொண்டு சென்றது. கூகுள் மேப்ஸ், ஜிமெயில், யூடியூப் போன்ற சேவைகள் நம் அன்றாட வாழ்வின் ஒரு பகுதியாக மாறின. கூகுளின் அடுத்த பெரிய படி செயற்கை நுண்ணறிவு சகாப்தத்திற்குள் நுழைந்தது. கூகிள்ஏஐ ஆராய்ச்சியில் மிகப்பெரிய முதலீடுகளைச் செய்து அதன் அனைத்து தயாரிப்புகளிலும் AI ஒருங்கிணைத்தது. தேடல் முடிவுகளை மேம்படுத்துதல், படங்களை அடையாளம் காணுதல் போன்ற ஆரம்ப பயன்பாடுகளில் AI முக்கிய பங்காற்றியது. இன்று கூகிளின் AI மொழிபெயர்ப்பு முதல் நோய் கண்டறிதல் வரை பல்வேறு துறைகளில் ஆதிக்கம் செலுத்துகிறது. கூகுள் அசிஸ்டன்ட் மற்றும் ஸ்மார்ட் ஹோம் சாதனங்கள் நம் வாழ்க்கையை எளிதாக்குகின்றன. தானியங்கி கார்கள் மற்றும் AI ஆராய்ச்சியில் கூகுள் முன்னணி வகிக்கிறது. எதிர்கால போக்குவரத்தை வடிவமைக்கிறது. கூகுளின் எதிர்கால பார்வை AI மையமாக கொண்டுள்ளது. AI இன் வளர்ச்சி புதிய சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை உருவாக்குகிறது. அவற்றை கூகுள் எவ்வாறு எதிர்கொள்கிறது என்பதை பார்ப்போம். கூகுள் எப்போதும் புதிய கண்டுபிடிப்புகளில் கவனம் செலுத்துகிறது. எதிர்கால தொழில்நுட்ப உலகை வடிவமைக்கிறது. கூகுளின் பயணம் ஒரு தொடர்ச்சியான பரிணாம வளர்ச்சி. ஒரு தேடுபொறியாக தொடங்கி AI சகாப்தத்தை வழிநடத்தும் ஒரு நிறுவனமாக கூகிள் வளர்ந்துள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. கூகிளின் பயணம் பற்றி மேலும் அறிய விரும்பினால் கமெண்ட் செய்யவும்.